நாட்டாமை சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நாட்டாண்மை சேனலோட ஓனர்கிட்டயே நம்ம வந்து பேட்டி எடுக்க போறோம். நத்தம்_சிவசங்கரன் அவர்கிட்ட வந்து திமுக ஆட்சி ஏன் வரக்கூடாது அப்படிங்கிறது குறித்து பேச போறோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நான் கொஞ்சம் ஓனர் கப்பல் வச்சிருக்கேன் கூட ஓனர்னு சொல்றது இல்ல.
இப்ப எது வச்சிருந்தாலும் ஓனர் தானே.
இல்ல ஓனர் தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நீங்க ஓனர் சொல்லும் போது எனக்கு இருக்கு இந்த கவுண்டமணி சொல்லுவேன் தெரியுமா, பெரிய தொழிலதிபர், ஊசி வாசிக்கிறவங்களாம் தொழிலதிபர்னு சொல்லலாம். அது மாதிரி அது நம்ம எல்லாம் ஓனர்னு சொன்னாக்க பெரிய பெரிய சேனல் வச்சிருக்கவங்க, கப்பல் வச்சிருக்கவன், இல்ல திமுக மாதிரி 5000 10,000 கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கவங்க எல்லாம் பெரிய, அவங்க தான் பெரிய ஓனர்கள்.
எப்படி வச்சிருந்தாலும் நீங்களும் ஒரு ஓனர். அதெல்லாம் கம்பெனி, அதெல்லாம் கார்பரேட் கம்பெனி. நம்மளாம் இப்பதான் ஓனர் ஆயிட்டு இருக்கோம்.
சரி, வருவோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
சரி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்கல்ல?
எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம அப்ப ரொம்ப நாளாச்சு பார்த்து, இப்போ தேர்தல் வேற நெருங்கிடுச்சு. திமுக இப்போ ஆட்சியில் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து திமுக மறுபடியும் ஆட்சியில் வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா வரணும் வேற வேணாமாங்கிற நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்கு, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஏன் வரக்கூடாது அப்படிங்கிற டாபிக் பேசலாம். அதோட வந்து நாம்தமிழர்கட்சி ஏன் வரணும் அப்படின்னு சொல்லி பேசலாம்.
சூப்பர்.
ஸோ முதல்ல திமுக ஏன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க.
இல்ல இப்ப திமுக தான் ஆட்சியில இருக்குன்றத நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அதுவே பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிற ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து என்ன பண்றாங்க, தேர்தல் வேலைகளுக்காக, அதாவது இப்ப இருந்தே அவர்களை பொறுத்தளவு தேர்தல்ல போய் மக்களை சந்திக்கிற வேலைகள்.
ஆமா.
இதே இது திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப திமுக, எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக தான் வேலை பார்த்துச்சு.
ம் ம் ம்
முழுக்க போய் மக்களை போய் சந்திச்சாங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசை வந்து என்னென்ன குறைகள்லாம் இருக்கு அவங்க பயங்கரமா விமர்சிச்சாங்க.
பயங்கரமா விமர்சிச்சாங்க.
ஆனா இப்ப எதிர்கட்சி அதிமுக அது போய் பிரச்சாரம் பண்றதுலயோ இல்ல கட்சி வேலைகள் செய்யறதுலயோ மக்களை சந்திக்கிறதுலயோ மாநாடு போடுறதுலயோ ஒரு பிரச்சனை. ஆனா திமுகவும் அந்த வேலையை ஆரம்பிச்சிருச்சு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், திமுக இப்ப தமிழ்நாட்டு மக்களினுடைய அடிப்படை பிரச்சனை என்னன்னு கேட்கவே இல்லை. அடிப்படை பிரச்சனைகளை பூராமே தீர்க்கவே இல்லை. அவங்களுக்கு திமுக காரங்களுக்கு நல்லா தெரியும் என்னென்ன பிரச்சனை. ஆனா ஒவ்வொரு பேரா உங்களோட ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர், அந்த இதுன்னு சொல்லிட்டு
நலன் காக்கும் ஸ்டாலின் ஏகப்பட்ட திட்டம் அறிவிச்சிட்டு இருக்காங்க.
சாப்பிடும் ஸ்டாலின், தூங்கும் ஸ்டாலின், எந்திரிக்கும் ஸ்டாலின், உட்காரும் ஸ்டாலின், படுக்கும் ஸ்டாலின், சிரிக்கும் ஸ்டாலின், அழுகும் ஸ்டாலின் அப்படின்னு பல பேர்கள்ல ஸ்டாலின் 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 போயிட்டே இருக்காங்களே தவிர மக்களுடைய பிரச்சனை என்னன்றது உளவுத்துறை மூலமா இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்ன உளவுத்துறை மூலமா அவங்களுக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய அன்றாட வாழ்வாதார பிரச்சனை என்ன மக்களுக்கு தெரியும். ஒவ்வொரு சீசன் இருக்கும். மழை காலத்துல என்னென்ன பிரச்சனைகள் வரும், வெயில் காலத்துல என்னென்ன பிரச்சனை வரும், குளிர்காலத்துல என்னென்ன பிரச்சனை, இது எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர், அங்க மேல பாத்தீங்கன்னா பாராளுமன்ற கூட்டத்தொடர் கூட நடக்கும்.
ம் ம் ம்
இது ஒரு பக்கம். இப்ப மழைக்காலம் ஆரம்பிக்க போகுதுனாலே பொதுவா மழைநீர் என்னென்ன, மழை நீரால் மழை காலத்துல மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படும். அது மழை நீரா இருக்கலாம். சென்னையை போன்ற நகர்ப்புறங்கள்ல மழைநீர் வடிகால் அது சம்பந்தமான பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் இருக்கும். இது போகிறதுக்கு அடிப்படையில தமிழ்நாடு முழுவதும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும்? இப்போ ஒரு நெல் குடோன் இருக்கு, நெல் குடோன்ல அங்க இருக்கக்கூடிய நெல்லை பூரா பாதுகாக்கணும், நனையாம பாதுகாக்கணும். அதே மாதிரி இன்னும் கிராமப்புறங்களில் எல்லாமே ஒரு பாலடைஞ்ச பள்ளிக்கூட கட்டடம் இருக்கும், அது பாதுகாப்பா இருக்கா? அதுல மாணவர்கள் உட்காந்து மழை காலத்துல படிச்சாங்க அது பாதுகாப்பா இருக்குமா? இப்படி இன்னும் கிராமப்புறங்கள்ல சாலை வசதி சரியில்லாம இருக்கும். அல்லது வந்து சில இடங்கள்ல வந்து காட்டாறுன்னு சொல்லுவோம், காட்டாற்று வெள்ளம்னு சொல்லுவோம். அந்த காட்டாற்று வெள்ளம் போகக்கூடிய இடங்கள்ல பாலங்கள் இல்லாமலே இருக்கும். ஆற்றை கடந்து போகக்கூடிய நபர்கள் ஒண்ணு தரப்பாலமா இருக்கும், இல்லாட்டி பாலம் இல்லாம இருக்கும். அந்த மாதிரியான இடங்கள்ல பாலங்கள் கட்டுவதற்கான ஒரு புள்ளி வரும். இப்படி இது போகிறதுக்கு இப்போ இந்த மழை காலம் முடியும் போது உங்க டெல்டா பகுதியிலும் சரி, எங்களுடைய முல்லை பெரியாறு பகுதியிலும் சரி, அந்த அந்த மழைநீர், அதாவது மழைநீர் சொல்றத விட மழைநீரா இருக்கலாம், அது வந்து டேம்ல இருந்து, அதாவது அணைக்கட்டுல இருந்து வரக்கூடிய விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணீரா இருக்கலாம்.
எல்லா இடத்துலயும் வந்து
இதெல்லாம் வந்து கடைமடைன்னு சொல்லுவோம். அந்த அந்த வாய்க்காலே கடைசி ரீதி போய் சேரணும். வாய்க்கால் வந்து தூர்வாரப்பட்டிருக்கணும். அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு முள் புதர்கள் அல்லது இந்த இது ஆகாய தாமரைன்னு சொல்லுவோம், இது மாதிரியான அடைப்புகள்லாம் இருந்தாக்கா அதை சரி செய்ய வைக்கிறதுல அந்த இந்த நீர் வெள்ளை நீரா இருக்கட்டும், அல்லது வந்து வெள்ளை நீர் வடிஞ்சு போறதுக்கு அதான் வடிகாலா இருக்கும். இன்னொன்னு அணைக்கட்டுகள்ல இருந்து வரக்கூடிய தண்ணீர் விவசாயத்துக்கு கடைமடை எழுதி போய் சேரும். இந்த மாதிரியான பணிகளை பூராமே எடுக்கிறத விட்டுவிட்டு திமுக என்ன செய்து முழுவதுமாக இறங்கி அதிமுக, அதாவது எதிர்கட்சிகள் என்னென்ன வேலை செய்தோ அதை பூரா ஆளுங்கட்சியை போய் செய்யுது. உங்க கையில தான் ஆட்சி அதிகாரம் இருக்கு, நீங்க தான் முதலமைச்சரா இருக்கிறீங்க. பிரச்சனை என்னன்னு லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கீங்க முதலே. ஏற்கனவே நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போதே மக்கள்கிட்ட போய் மனுவலா வாங்குனீங்க.
மக்கள்கிட்ட போய் மனு எல்லாம் வாங்கிட்டாங்க.
திரும்பவும் எதுக்கு மக்கள்கிட்ட போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏதாவது ஒரு வகையில அதிமுக இங்கு நம்மளுடைய பிரச்சனைகளை பூரா மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க. இப்ப நாம என்ன செய்யணும்? அரசாங்கத்தினுடைய காசை எடுத்து நம்மளுடைய கட்சி வேலையில செய்யணும். இப்ப ஸ்டாலின் ஸ்டாலின் ஒவ்வொரு திட்டத்துக்கும் பேர் வைக்கிறாங்கல்ல, இந்த திட்டத்துக்கு பின்னாடி பூரா தனிப்பட்ட முறையில் தமிழ்நாடு மக்களுடைய வரிப்பணம் இருக்கு. ஐயா ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாங்க? அவருடைய கட்சி நிதி, அவருடைய கட்சிக்காரங்களோட நிதியில வரிசையா ஒவ்வொரு ஊரா போறாரு, ஆர்ப்பாட்டம் பண்றாரு, போராட்டம் பண்றாரு, பொதுக்கூட்டங்கள் நடத்துறாரு, கட்சி வேலையில செய்யறாரு. ஆனா ஐயா ஸ்டாலினும் திமுக அரசு என்ன செய்து கட்சி பணத்தை வச்சுக்கிட்டு பொதுமக்களுடைய வரி பணம், தமிழ்நாட்டினுடைய அரசு பணத்தை எடுத்து அதன் மூலமா திமுக வளர்க்குது. இதனாலேயே முதல் தமிழ்நாட்டுல திமுக இருக்கக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட திட்டமிடல் என்னன்னு இருக்கு, பிரச்சனை என்னன்னு இருக்கு, பிரச்சனைக்கான திட்டமிடலை நீங்களே தயார் செய்ய வேண்டியது. மக்கள் பிரச்சனை தீர்த்தாலே அது போதும். கடைசி நேரத்தில் நீங்க தேர்தல் காலகட்டத்துல நாங்கள் செய்த நலத்திட்டங்கள் என்ன, இனிமேல் செய்ய போன நலத்திட்டங்கள் என்னன்னு சொல்ல வேண்டிய நீங்க இப்ப என்ன செய்யறா, குறுக்கு வழியில போய் அரசாங்கத்தினுடைய மக்களுடைய வரி பணத்தை அரசாங்கம் வச்சிருக்கு, அரசாங்கத்தின் மூலமாக திமுகவினுடைய கட்சி வேலையை செய்யறாங்க, பரப்புரை செய்யறாங்க என்பதுதான் உண்மை.
ஆமா.
இதுவே திமுக வரக்கூடாதுன்றது முழு முதற் காரணம்.
இல்ல
ரெண்டாவது சொல்லுங்க, கேளுங்க.
இல்ல என்ன கேட்க வந்தேன்னா, இப்ப திமுக ஆட்சியில அப்படி இருக்கு. திமுக இனிமேல் ஆட்சிக்கு வந்துட்டாலும் தமிழ் தேசியத்துக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இங்க தமிழ்நாட்டையும் தமிழ் மண்ணையும் தமிழ் தேசியத்தையும் நீங்க பிரிச்சு பார்க்க வேணாம். திமுக எதெல்லாம் கெடுதல் செய்து அது பூராமே தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிரானதா தான் இருக்கும். அதுல எந்த வேணா மாற்று கருத்து இல்ல. நீங்க திமுக வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்க பாருங்க.
இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுல திமுக வந்த பிறகு இருக்கு. அம்மையார் ஜெயலலிதா இருந்த போது இந்த சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு இருக்காது. அதாவது இங்க அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, போலீஸுக்கு அதாவது காவல்துறைக்கு அதிகமான அதிகாரம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அதிகாரம் காவல்துறை பணம் சம்பாதிக்கிறவங்க, காவல்துறை அடிச்சு பொதுமக்களை அடிச்சு கொள்றவங்க, காவல்துறை தனக்கான பவரை என்னன்னு மக்கள் மத்தியில ஹீரோசம் காட்டுற பேர்ல வீடியோ எடுக்கிறாரு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஐஏஎஸ் அதிகாரி எப்படி, ஐபிஎஸ் அதிகாரி எப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் போடுறதுக்காக அந்த அம்மையார் காவல்துறை கையில அதிகாரத்தை கொடுக்கல. காவல்துறை என்பவர்கள் இங்க சட்டத்தின் பெயரால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு இன்ஃபுளுன்ஸும் நடக்கக்கூடாது, எந்த ஒரு அதிகார துஷ்பிரயோகமும் நடக்கக்கூடாது. அதே நேரத்துல சட்டத்தின் பெயரால் யார் தப்பு செஞ்சாலும் தண்டனை கிடைக்கும். வெகுஜன மக்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை மிக சுதந்திரமாக கொடுத்தாங்க. காவல்துறை சுதந்திரமா எல்லா அதிகாரமும் காவல்துறை கொடுத்தாங்க. காவல்துறை சுதந்திரமா இருக்கிறதுக்காக, வாழ்றதுக்காக, கொண்டாடுறதுக்காகவோ, காக்கா சூர்யா மாதிரி, வேட்டையாடு விளையாடு கமல் மாதிரியோ துப்பாக்கி எடுத்துட்டு சீன் போடுறதுக்கு அவங்க அதிகாரம் கொடுக்கல. அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு வெகுஜன மக்கள் பாதிக்கப்பட்டு காவல் நிலையத்துக்கு வந்தால் அவர்களுக்கான தீர்வை இந்த காவல்துறை கொடுக்கணும், அதுக்கு சுதந்திரம் கொடுக்குறேன், சட்டத்தை நிலைநிறுத்துவதற்கு சுதந்திரம் கொடுன்னு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசு, ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு காவல்துறைக்கு ஒரு சுதந்திரம் கொடுக்கு. எப்படின்னா, அவர் நம்ம மடப்புரம் அஜித்குமார் மாதிரி யாரை வேணாலும் அடிச்சு கொள்ளலாம், யாரை வேணாலும் துன்பப்படுத்தலாம், நீ ஹீரோஸும் காட்டலாம், Facebook, WhatsApp, Instagram, Twitter எல்லாத்துலயுமே உன்னை பத்தி புகழ்ந்து ஒரு நீ மிகப்பெரிய ஹீரோன்ற மாதிரி காட்டலாம். ஐபிஎஸ் படிக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லானதுன்றத மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறப்ப இவர்கள் ஒரு காக்கி சட்டை போட்ட ரவுடி மாதிரி ஆயிடுறாங்க. காக்கி சட்டை போட்ட ரவுடி மாதிரி. அது நிறைய திரைப்படங்கள்ல இருக்கிற மாதிரியே வாழணும்னு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஓ டைரக்டா செலக்ட் ஆன எஸ்ஐயோ நினைக்கிற அளவிற்கு திமுக இருக்கு. அப்படின்னா என்னன்னா, மேல ஐபிஎஸ் முடிச்ச அதிகாரிகள் இருந்து கடைக்கோடியில இருக்கக்கூடிய சாதாரண காவலர் வரைக்கும் காவல்துறை என்பவர்கள் காவலர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் அனைவரும் பொதுமக்களை வந்து ரொம்ப அடிமைத்தனமா நடத்துறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து திமுகவுடைய மிகப்பெரிய பின்னடைவான திட்டங்கள் சொல்றோம். இதோட சேர்த்து ஒவ்வொரு கட்சிக்காரன் நீங்க எடுத்து பாருங்க. இப்ப அதிமுகவுல அமைச்சர்கள் எந்த அளவிற்கு அதிகார துஷ்பிரயோகம் செய்வாங்களோ, நீங்க திமுகவும் அதிமுக மிகப்பெரிய வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, அதிமுகவுக்கு ஐடியாலஜி எல்லாம் பெருசா இருக்கு. பேருக்கு தான் திராவிட கட்சியை தவிர அங்க இருக்கவங்களை பார்த்தா துண்ணூறு பட்டம் அடிச்சிருப்பாங்க, குங்குமம் வச்சிருப்பாங்க, மண் சோறு சாப்பிடுவாங்க, ஜெயலலிதா மண் சோறு சாப்பிடுவாங்க, மொட்டை எடுப்பாங்க, உருண்டு கோயில்களுக்கு போய் உருண்டு கொடுப்பாங்க, அங்க பிரவேசனம் செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்படி நிறைய இதுகளை செய்வாங்க.
ஆமா ஆமா,
அவர்கள் அதிமுக என்ற ஒரு கட்சி எம்ஜிஆரால் துவங்கப்பட்டாலும் முழுமையாக திராவிட சித்தாந்தத்தை ஐடியாலஜியை பின்பற்றக்கூடிய கட்சி இல்லை. மாறாக அவங்க எல்லா பேருடைய வெகுஜன மக்கள் எல்லா பேருடைய, இப்ப அதிமுகல நாத்திகர்களும் இருப்பாங்க, சாமி கும்பிடக்கூடியவங்களும் இருப்பாங்க, மொட்டை அடிக்கிறவனும் இருப்பான், பொட்டு வைக்கிறவனும் இருப்பான், தீச்சட்டி எடுக்கிறவனும் இருப்பான், சாமி இல்லைன்னு சொல்லக்கூடிய பெரியாரை பின்பற்றவங்களும் உள்ளுக்குள்ள இருப்பாங்க, தமிழ் தேசியத்தை பின்பற்றவங்க உள்ள இருப்பாங்க, இந்திய தேசியத்தை பின்பற்றக்கூடியவங்களும் உள்ள இருப்பாங்க, சிறுபான்மையினர் ஒரு சிறுபான்மையினருடைய முஸ்லிம்களும் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
எல்லாரும் இருப்பாங்க, மிக்சடா இருப்பாங்க இருப்பாங்க.
இப்படி அதிமுக என்பது ஒரு பல வகையான பலதரப்பட்ட மக்களினுடைய ஒரு கூடாரமா இருக்கும். ஆனா திமுக அப்படி இருக்காது. எப்பவுமே பகுத்தறிவுன்ற பேர்ல அங்க முழுக்க மொழி வெறியர்கள் தான் இருப்பாங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அதிமுகல ரெட்டியாரு, 24 மணி செட்டியாரு, நாயுடு, நாய்க்கர், அருந்ததியர்னு இல்லை, ஆனாலும் அவங்க அவங்களை சேர்த்துக்கிற தேவையான மொழி அப்படின்னு வரும்போது அருந்ததியரை சேர்த்துக்கிறாங்க. ஜாதின்னு வரும்போது நீ எப்பவுமே எனக்கு கீழானவன் தான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இவங்களுடைய ஆட்சி தான் நடக்கும். அதாவது இங்க இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள், பிற மாநிலத்தவர், நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், வடநாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்குள்ள குடியேறதை இங்க இருக்கக்கூடிய திமுக எல்லா பேருமே கண்டிப்போம்.
நல்லா பார்த்து தெரியும், வடநாட்டவர் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாதுன்னு போராடுவாங்க எல்லாரும். ஆனா பிற மாநிலத்தவர் வரக்கூடாதுன்னு போராட மாட்டான். நல்லா கவனிச்சீங்களா? ஏன்னா பிற மாநிலத்தவரும் சொல்ல இல்ல, தானும் பாதிக்கப்படுவேன் தெலுங்கன், தானும் பாதிக்கப்படுவேன் கர்நாடகக்காரன், தானும் பாதிக்கப்படுவேன் மலையாளின்னு சொல்லிட்டு இந்த திமுகவினுடைய பின்னாடி இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தம் பேசக்கூடிய மலையாளியோ கன்னடனோ தெலுங்குனோ ரொம்ப தெளிவா இருப்பான். வடநாட்டுக்காரன் வரக்கூடாது, ஒரிசாக்காரன் வரக்கூடாது, மகாராஷ்டிராக்காரன் வரக்கூடாது, அசாமி வரக்கூடாது, உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார் இவன் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நபர் பிற மாநிலத்தவர் வரக்கூடாதுன்னு பேசவே மாட்டான். இதுதான் இவங்களுடைய சித்தாந்தம்.
இல்ல இல்ல இவங்க வந்தாங்கன்னா தமிழ் தேசியத்துக்கு எந்த மாதிரி ஆபத்து வரும்?
அப்ப அதை சொல்லுறேன், அது தமிழ், இவர்கள் முழுமையாகவே தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள். புரியுதுங்களா? இவர்கள் முழுமையாக தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள். அதுல குறிப்பாக இவர்கள் தன்னுடைய இனம் சார்ந்த நபர்களை இன்னைக்கு
KK sir.
KKSR போய் மேடையில பேசுறாரு, நான் ரெட்டியார் சாதி தான், நான் இல்லைன்னு மாத்தி சொல்ல முடியுமா? வேற சாதியில போய் நான் பொண்ணு எடுக்க முடியும்? நான் அவரை வேற சாதியில பொண்ணு எடுக்க சொல்லல. ஆனால் திமுக இப்ப நான் நாம் தமிழர் கட்சியில இருக்கேன், நான் போய் நான் ஒரு என்னுடைய சமுதாயம் சார்ந்து நான் வந்து ஒரு பொதுக்கூட்டத்திலேயோ ஒரு ஆர்ப்பாட்டத்திலேயோ போராட்டத்திலேயோ நான் வந்து இந்த சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு என் சமுதாயம் சார்ந்து நான் ஒரு சமுதாயத்தினுடைய ஆர்ப்பாட்டத்திலே போராட்டத்திலேயே நான் போய் கலந்துக்கிற முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கு. ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு மதத்திற்கு அப்பாற்பட்டு இங்கு தமிழனாக ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய கொள்கை, தேசிய தலைவர் பிரபாகரனுடைய கொள்கை, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை. ஆனா திமுக நீங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல ஜாதி இல்லைன்றதுக்கும் அதே கூட்டத்துல வந்து கே நேரு பேசுவார், KKSR பேசுவார். அந்த பக்கத்துல வந்து ஜாதி இருக்குன்றதுக்காக ஜாதிய மாநாடுகளையும் போய் அவங்க பேசிட்டு வருவாங்க. மாறாக ஒரு ரெட்டியார் வந்தாக்க ரெட்டியாருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன். நீங்க எம்எல்ஏவா பதவி இருக்கும் போது என்ன உறுதிமொழி சொல்றீங்க, முதலமைச்சரா பதவி இருக்கும் போது என்ன உறுதிமொழி சொல்றீங்க, அனைவருக்கும் சமமான ஆட்சியை கொடுப்பேன்னு சொல்றீங்க. ஆனா அதே K N Nehru, K K Selva, KKSR போய் என்ன செய்யறாங்க, நான் எந்த கட்சி எந்த ஜாதியோ அந்த ஜாதியோட மாநாட்டுல போய் நான் என் ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னா அவர்கள் எப்படி நடுநிலையோடு ஒரு அமைச்சரா இருப்பாங்க? ஒரு அமைச்சரோட கையில இப்ப திருச்சி எடுத்துங்க, திருச்சியில அதாவது மாவட்ட ஆட்சியர் பார்த்து நேரடியாக ஒரு சில வேலைகளை அவர் வந்து கவர்மெண்ட் வேலைகளை நேரடியாக அவர் வந்து கொடுக்க முடியும். இப்ப பால்வாடியில இருக்கக்கூடிய, பால்வாடினா அங்கன்வாடின்னு சொல்லுவோம், அங்கன்வாடியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆசிரியர் பணிக்கோ அல்லது அங்க இருக்கக்கூடிய அங்கன்வாடி சமையலர் உதவியாளருக்கோ அல்லது அதுல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில பணிகளுக்கோ இன்னும் என்ன தலையாரி போன்ற நிறைய வேலைகளுக்கு நேரடியாக மாவட்ட ஆட்சியரே வந்து பணி ஆணை வழங்க முடியும். அப்படி மாவட்ட ஆட்சியர் இன்ன வரைக்கும் பணி ஆணை கொடுக்கறதுக்கு பேருக்கு தான் மாவட்ட ஆட்சியர் கையெழுத்து போட்டு கொடுப்பாரே தவிர அது யாருக்கு வேலை கொடுக்கணும், எப்படி வேலை கொடுக்கணும் லிஸ்ட் கொடுக்குறது யாருன்னா அமைச்சராக தான் இருப்பார். அந்த அமைச்சர் வந்து இந்தந்த மாவட்டத்துல இந்தந்த மாவட்ட செயலாளர்கள் சொல்றதெல்லாம் ஒரு பட்டியலா வாங்கி அவருக்கு ஒரு பட்டியல் வாங்கி அதற்கப்புறம் அந்த பட்டியலை கலெக்டர் கொடுப்பாரு. இங்க பட்டியல்னு பேசுறதோட சேர்த்து பட்டியலுக்கு பின்னாடி காந்தி நோட்டு இருக்கு, ரூபாயும் இருக்கு. ஆனா இந்த பதவிகளை எப்படி சரியான நபர்களுக்கு, உண்மையிலே பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த வேலையெல்லாம் கொடுப்பீங்கன்னு எப்படி நம்ப முடியும்? அவர் தான் ஓப்பனாவே சொல்றாரு, நான் ரெட்டியாருக்கான அமைச்சர், நான் ரெட்டியார்களுக்கு தான் ஆதரவா இருப்பேன்னு சொல்றாரு. நான் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர், நாயுடுக்கு தான் ஆதரவா இருப்பேன்னு சொல்றாரு. அப்படி அவர்கள் பேசும்போது அவர்கள் பொதுவான ஒரு அமைச்சராக வரும்போது பொதுமக்களுக்கு நல்லது செய்வாங்களா, அவங்க ஜாதிக்காரங்களுக்கு நல்லது செய்வாங்களா? இப்படி எல்லாம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்ற மிக முக்கியமான காரணம், ஒரு பக்கம் சட்ட ஒழுங்கு சீரழிவு, இன்னொரு பக்கம் அமைச்சர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம், ஜாதிய வெறி. ரெண்டாவது, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிளை செயலாளர், அடிப்படையில திமுகவினுடைய அடிப்படை கட்டமைப்புல கீழே இருக்கவங்க யாரு? கிளை செயலாளர். அந்த கிளை செயலாளர் இருந்து ஊராட்சி செயலாளர் இருந்து ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர் என எல்லா பேருமே ஒரு அதிகார துஷ்பிரயோகத்துடைய மிகப்பெரிய கூடாரமா இருப்பாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ ஒரு ஒன்றியம் இருக்கு. ஒரு ஒன்றியத்துல அந்த ஒன்றியத்தினுடைய பகுதிகளில் என்னவெல்லாம் நலத்திட்ட பணிகள் நடக்குதோ, ஒரு சிமெண்ட் ரோடு போடுறது, தார் ரோடு போடுறது, பள்ளிக்கூடம் கட்டுறது, பால்வாடி கட்டுறது, உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுறது, இப்படி எது செஞ்சாலும் அந்த திட்டத்தினுடைய மொத்த ஃபண்ட் எவ்வளவு? சிவாஜி படத்துல கேட்பாங்களோ உங்க ப்ராஜெக்டோட வேல்யூ என்னன்னு, அது மாதிரி இவங்களும் ஒரு ப்ராஜெக்ட் வேல்யூ வச்சிருப்பாங்க.
வேலை இல்லை.
இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ என்னப்பா? 1 கோடிங்க. 1 கோடியில 17 லட்சம், 17% மாவட்ட செயலாளருக்கு போயிடணும், 7% அந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளருக்கு போயிடணும். இது போது இடையில இருக்க மற்ற பொறுப்பாளர்கள், அந்த கிளை செயலாளர், ஊராட்சி செயலாளர், இப்படி இந்த கட்டிடங்கள்ல அந்த ஒப்பந்தங்கள்ல பல்வேறு வகையான ஊழல். இன்னைக்கு நீங்க பாருங்க, பல பள்ளிக்கூடங்கள்ல பல அரசு கட்டிடங்கள்ல மேல இருக்கக்கூடிய டாப்பு பூராமே பிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு மிகப்பெரிய உதாரணம் சொல்லணும்னா, எ.வ. வேலு அவர்கள் அந்த ஆற்றுல குறுக்க அவருடைய தொகுதி, அவருடைய மாவட்டத்துல ஒரு அவருடைய ஃபண்டுல கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாலம் கட்டி ஒரு வருஷம் கூட இல்லை, அந்த ஆத்து தண்ணியில அடிச்சுட்டு போயிருச்சு. ஆனா அதே ஆத்துல அந்த ஆத்துக்கு நடுவுல ஒரு கோயில் இருக்கு. அது எத்தனை 50 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாலும் 100 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினா அந்த கோயில் ஸ்ட்ராங்கா நிக்குது. ஏன்? அது மக்கள் தன்னுடைய சொந்த பணத்துல தாங்களே முன்னாடி நின்று கட்டுற பாலம், கோயில் அது ஸ்ட்ராங்கா நிக்குது, தரமா கட்டியிருக்காங்க. அந்த கட்டிடத்தினுடைய தன்மையை பொறுத்து அந்த கட்டிடம் வந்து இன்ன வரையும் நினைச்சு நிக்குது ஆற்றுக்கு நடுவு. இதே மாதிரி இந்த பாலத்துக்கு இந்த பக்கத்துல அந்த கோயில் நினைச்சு நிக்குது. எ.வ. வேலு கட்டின அந்த பாலத்திற்கும் பக்கத்துல இவர் வந்து பேருந்துகள், என்ன சொல்றது, வாகனங்கள் போறதுக்கு கட்டப்பட்டது.
போறதுக்கு
அந்த பக்கத்துல வெள்ளைக்காரன் கட்டியிருக்கேன் ஒரு ரயில்வே பாலம், அது ஸ்ட்ராங்கா நிக்குது. வெள்ளைக்காரன் கட்டினதுக்கும் எ.வ. வேலு கொள்ளக்காரன் கட்டினதுக்கு வித்தியாசத்தை ஆறு ஆத்தோட தண்ணி நிரூபிச்சுட்டு போயிருச்சு. அப்ப இது போன்ற அமைச்சருடைய அதிகார துஷ்பிரயோகம், கீழே இருக்கக்கூடிய கிளை செயலாளருடைய துஷ்பிரயோகம், இது பூராத்தையுமே நாம ஒழிக்கணும்னா மீண்டும் திமுக வரக்கூடாது. இதுல கிளை செயலாளர் செய்யறதுல மிகப்பெரிய ஊழல் என்னன்னா, இந்த கட்டிட ஒப்பந்ததாரர்கள் இவங்களை மிரட்டி வாங்குறது அதெல்லாம் ஒரு பக்கம், இது போட்டு அரசு வேலைகள் கொடுக்கறதுல ஒரு பக்கம் அழுத்தம், அது அவங்களுக்கு தேவையான ஆட்களை தான் அரசு வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதன் மூலமா லஞ்சம்.
திமுக வரக்கூடாதுன்னா
எல்லாத்துக்குமே 5 லட்சம் 10 லட்சம். இன்னைக்கு 5 லட்சத்துக்கு குறைஞ்சு ஒரு வேலை கூட இல்ல. பால்வாடி ஆயா வேலை வாங்கினாலும் 5 லட்சத்துக்கு மேல 5 லட்சம் ரூபாய் கொடுத்து பால்வாடி வேலை வாங்கக்கூடிய ஒரு ஆயா. பால்வாடியில வந்து பிள்ளைகளுக்கு நல்லபடியா பால்வாடி சத்துமா உருட்டி கொடுக்கணும், முட்டையை உருட்டி கொடுக்கணும்னு நினைப்பாங்களா? நல்லபடியா சோறு தண்ணி ஆக்கி போட நினைப்பாங்களா? இல்ல போட்ட 5 லட்சம் ரூபாய் எப்படி வட்டி முதலமா எடுக்கிற நினைப்பாங்களா? அப்ப அவங்க என்ன செய்வாங்க? அந்த பால்வாடி மாவை திருடி ஆடு மாட்டுக்கு பால் மாட்டுக்கு விற்பாங்க. செய்வாங்களா இல்லையா? அரிசி பரப்பை திருடி விற்பாங்க, முட்டைகளை திருடி விற்பாங்க. இது பூரா. அப்ப இந்த திமுக தான் அனைத்து வகையான ஊழலுக்குமான அடிநாதமாக இருக்கிறது, ஆணி வேறாக இருக்கிறது. இதை தொடர்ச்சியா செய்யற. இதோட சேர்த்து இப்ப புது பிசினஸ் என்னன்னா, ஒவ்வொரு ஏரியாவில ஒவ்வொரு கிளை செயலாளரும் அந்தந்த ஊர்ல பிளாக்ல சரக்கு விற்க ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு பேர் சில்லிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா ஊர்லயும் இப்ப எங்க ஊர்ல நத்தத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா எங்க ஊர்ல 49 கிராமம் இருக்கு, 49 ஊராட்சி இருக்கு. 49 ஊராட்சியிலேயே ஊராட்சி செயலாளர்கள் சரக்கு வைக்கிறாங்க. ஒவ்வொரு ஊராட்சிகளையும் 2 கிராமம், 3 கிராமம், 13 கிராமம் வரையும் ஒரு ஊராட்சிக்கு கீழே உட்கடை கிராமங்கள் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள் எல்லா பேரும் சரக்கு வைக்கிறாங்க. ஊர் ஊருக்கு ஊர் ஊருக்கு எப்படி ஒரு பேருந்து நிறுத்தம் இருக்குமோ அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் பேருந்து நிறுத்தத்துக்கு பக்கத்துல ஒரு சரக்கு வைக்கிறாங்க. ஒரு பெட்டி கடை இருக்கும், பேருந்து நிறுத்தம் பக்கத்துல பெட்டி கடை, பெட்டி கடைக்குள்ள சரக்கு வைக்கிறாங்க. இதை பூரா செய்யறது திமுக. அப்ப மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாசமாக்குறாங்க. மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையா இருக்கக்கூடிய அவங்களுடைய தேவைகள் அனைத்துலையும் ஊழல் என்ற பேர்ல, அது கட்டிட பணிகளா இருக்கட்டும், வேலை வாங்கி தரதா இருக்கட்டும், மக்களுடைய வாழ்வாதாரம் எல்லாத்துலயுமே ஊழலை ரொம்ப சாதாரணமா கொண்டு வந்துறாங்க. காரணம் என்னன்னா அவங்க சொல்றாங்க, 10 வருஷம் நம்ம கட்சி ஆட்சியில இல்ல, 10 வருஷமா நம்ம கட்சிக்கார பூராமே கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லா பேரும் நிறைய செலவழிச்சிருக்காங்க. செலவழிச்சவனுக்கு பூரா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இதுக்கெல்லாம் காரணம் இது பூரா அரசாங்கத்துக்கு தெரியாதா? இது பூராமே ஏரியாவில் இருக்க நத்தம் இருக்குன்னா நத்தத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன் தெரியாதா? தஞ்சாவூர் இருக்குன்னா தஞ்சாவூர், கும்பகோணம் இருக்குன்னா கும்பகோணம், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், திருநெல்வேலினா திருநெல்வேலி, அங்க இருக்க எஸ்பிக்கு தெரியாதா? மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாதா? மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தெரியாதா? ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆளுங்கட்சிக்காரன் அவனை கேள்வி கேட்டோம்னா நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவான். நாம அதுக்கு அவனை பதிச்சுக்கிட்டு மேல தலைமை உத்தரவு போடுது, கீழே அடியில் எழுதி எல்லா பேரும் ஒன்னா ஊழல் செஞ்சு சம்பாதிச்சுங்க. புரியுதுங்களா? எல்லா பேரும் நிறந்து ஊழல் பண்ணி பிரிச்சுக்குங்க, லஞ்சம் வாங்கி எல்லா பேரும் சம பங்கா பிரிச்சுங்க அப்படின்ற அளவிற்கு இந்த அரசாங்கமே திமுகவினுடைய தலைமையே விட்டுருக்கு. நீ 10 வருஷம் செலவழிச்சுட்ட, கட்சிக்காரன் பூராமே இந்த 10 வருஷத்துல இழந்த பணத்தை பூரா இந்த 5 வருஷத்துல சம்பாரிச்சுக்க. அவங்களுக்கு எப்பவுமே திமுக நல்லா தெரியும். இரண்டாவது முறையாக திமுக இதுவரைக்கும் வரலாற்றில் ஆட்சியை பிடிச்சதே கிடையாது. அதனால அவங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி, இப்ப இவங்க வரக்கூடாதுன்னு யார் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, என்னைய பொறுத்தளவு ஒன்னே ஒண்ணுதான், நான் நாம் தமிழர் கட்சிக்காரன். என்னைய பொறுத்தளவு நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம், என்னுடைய கொள்கை, என்னுடைய தேவை, என் இனத்துக்கான தேவை. அதே நேரத்துல திமுகவும் காங்கிரசும் பிஜேபியும் வரக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். என் இனத்தை அழித்த கட்சி காங்கிரஸ். காங்கிரஸை கருவறுப்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை. அதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். இந்த பக்கம் திமுக வரவே கூடாது. திமுக வராட்டி இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளம் பாதுகாக்கப்படும், இங்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் கஞ்சாவிலிருந்தும் அபீன்ல இருந்தும் சாராயத்திலிருந்தும் போதைப் பொருட்களிலிருந்தும் பாதுகாக்கப்படும். இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சரியான கல்வி கிடைக்கும், சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கும், சரியான வாழ்க்கை கிடைக்கும். ஆகவே திமுக என்ற ஒரு கட்சி திராவிட சித்தாந்தம் கொண்ட பிழைப்புவாதிகளுக்கு பயன்படுமே தவிர ஏழை எளிய பொதுமக்களுக்கோ அல்லது தமிழ் தேசியத்திற்கோ அல்லது இந்த நாட்டிற்கோ தமிழ் மண்ணிற்கோ கண்டிப்பாக பயன்படாது. ஆகவே திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. நாம் தமிழர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எனக்கு அதிகமா இருக்கு. ஒருவேளை நாம் தமிழர் ஆட்சிக்கு வரணுங்கிறது என்னுடைய ஆசைன்ற மாதிரி திமுக வரவே கூடாதுன்றது என்னுடைய மிகப்பெரிய ஆசை.
நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க நன்றி.
நன்றி.